எனக்கு ஒரு சகோதரியை தெரியும். அவங்க இந்து குடும்பத்திலேருந்து ரட்சிக்கப்பட்டு நல்ல ஜெபிக்கிறவங்களா மாறிட்டாங்க. அவங்க வீட்டுக்கு போனால் கணவர் வந்து ஜெபத்தில் நிற்பார், பக்தியை இயேசுலாம் வெறுக்க மாட்டார். அவருடைய மனைவியை சர்ச்சுக்கெல்லாம் அனுப்புவார். அவர் ஜெபிக்க வந்தால் பயபக்தியாக நிற்பார். ரொம்ப அன்பானவர். அவர் இந்து நண்பர், ஆனால் ரொம்ப அன்பானவர், ரொம்ப தாழ்மையானவர் அப்படி இருப்பார். நான் சொல்லுவேன், கணவரும் ரட்சிக்கப்படணும், நான் ஜெபிச்சுக்கிட்டே இருக்கேன் கணவருடைய ரட்சிப்புக்காக அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஏன் ரட்சிக்கப்பட முடியல, இத்தனை வருஷமாக ஜெபிக்க ரட்சிக்கப்பட முடியலன்னா அதுக்கு ஒரு காரணம் சொன்னார். இவர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்கிறார். இவர் ஒரு இந்து நண்பர். அதே கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு கிறிஸ்தவர் வேலை, அவர் தான் பெரிய ஆஃபீஸர், கிறிஸ்தவர் வேலை செய்கிறார். அவர் சர்ச்சில் செக்ரட்டரி. சர்ச்சில் என்னது செக்ரட்டரி. அவர் வந்து அங்கே அவர் தான் பெரிய ஆஃபீஸர். அப்போ இவர் சொல்கிறாரு, அவர் கிறிஸ்டியனு, அவர் தான் பெரிய ஆஃபீஸரு, எல்லாத்துக்கும் லஞ்சம் வாங்குறார். எல்லாத்துக்கும் என்ன வாங்குறாரு? எவ்வளோ சாட்சி பார்த்தீங்களா, பிரகாசிக்குது வெளிச்சம். வேலை செய்கிற இடத்துல லஞ்சம். ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சில் பயபக்த டையெல்லாம் கட்டு அந்த secretary, I am the secretary of the church. Church வேலை செய்கிற இடத்துல இருள், லஞ்சம். அது மாத்திரம் இல்லை, அவர் சொல்றாரு, அவர் வருவார் பெரிய ஆஃபீஸரில் கையெழுத்து போட்டுட்டு, எனக்கு சர்ச்சில் ஒரு கமிட்டி மீட்டிங் இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். அதுக்கு லீவ் எடுத்துட்டுல போகணும். வேலைக்கு கையெழுத்து போட்டுட்டு போறது. வேலை இங்கே வேலை செய்யாம கவர்மெண்ட் சம்பளத்தை வாங்கி கொண்டு வெளியில நான் ஊழியம் செய்ய போறேன், சர்ச்சில் மீட்டிங் நீ போயிடுறது, வெளியே போயிடுறது, ஒரு வேலை உருப்படியா செய்யறது இல்லை. இவர் சொல்றாரு, அந்த ஆளு போற சர்ச்சுக்கு நான் இப்படி போறது? அந்த ஆளு சொல்ற இயேசு உண்மைதானா? லைஃப்ல இயேசு இல்லையே. அந்த ஆளு ஏமாத்துறாரு, லஞ்சம் வாங்குறாரு, சம்பளத்துக்கு ஏற்றபடி உழைக்கல, ஏமாற்றுகிறார். வாங்குற சம்பளமே ஏமாற்றி வாங்குற சம்பளம். அதை பார்த்து பார்த்து இந்த கிறிஸ்தவங்களே வேண்டாம், நீ சர்ச்சுக்கு போறியா போயிட்டு வா, என்ன அந்த கிறிஸ்தவங்களோட சேர்க்காத, நான் வரல அவங்களோட. எப்படி சாட்சி பார்த்தீங்களா? அப்ப இடரல் உண்டாக்குகிற ஒரு வாழ்க்கை, வெளிச்சம் இல்லை, இருள். வேலையில பிரகாசிக்கணும் இல்லை. நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுடைய வெளிச்சம் பிரகாசிக்குதா? நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்க வெளிச்சமா இருக்கீங்களா? மற்றவங்க இயேசுவை பார்க்க முடிகிறதா? தானியேலுடைய வேலையிலே அவனை குற்றப்படுத்துவதற்கு முகாந்தரம் தேடினாங்க. இவன் பிந்தி வர்றானா, லேட் கமரா பாருங்க, கையெழுத்து எப்ப வைக்கிறான், ஏமாத்துறானா பாருங்க. தானியேல் வேலை முடியறதுக்கு முன்னால் வீட்டுக்கு போறானா பாருங்க, லஞ்சம் வாங்குறானா, ஏமாத்துறானா பாருங்க. செக் பண்ணி பார்த்தா பெர்ஃபெக்ட். டைமுக்கு வருவான், கடினமா உழைப்பார், டைம் முடிஞ்ச பிறகுதான் போவார், ஏமாற்ற மாட்டார்.
பெர்ஃபெக்ட் வெளிச்சம். தானியேல் ஒளி வீசினார், வெளிச்சமா இருந்தார், யாருமே குறை கண்டுபிடிக்க முடியல. உங்க வேலையில, நீங்க வேலை செய்யற இடத்துல மற்றவங்க குற்றம் சொல்ற மாதிரி, குறை கண்டுபிடிக்கிற மாதிரி உங்களுடைய லைஃப் இருக்குதா? அதுல வெளிச்சமா இருக்கிறீங்களா? ஒளி வீசுறீங்களா? உண்மையா? யோசித்து பாருங்க. இல்லாவிட்டால் இன்றைக்கு ஆண்டவரே நான் வெளிச்சம், என் வெளிச்சம் பிரகாசிக்கணுமே, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும், பிரகாசிக்கணும்.